Hello guys, welcome back. மழைக்காலம் வந்துருச்சுனாவே குழந்தைங்களுக்கு வந்து சளி இருமல் தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சளி வந்து ஒரு சில குழந்தைங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு மாதம் ஆகியும் சளி வந்து நிற்காம அந்த ரன்னிங் நோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா குழந்தைங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சளி வந்தாவே சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களோட உடம்பு வந்து ரொம்பவும் மெலிஞ்சும் போகும். ஸோ அடிக்கடி வந்து சளி பிடிக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த ஹோம் ரெமடி நீங்கள் பண்ணி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். இது ஒரு ஒரு வாரம் மூணு நாள் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு மூணு நாள் ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னாவே சளி கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். இதுக்கு நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி வந்து கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் வச்சுக்கோங்க. ஏன்னா இது இது ஒரு நல்ல மூலிகை. துளசி வந்து வாரத்தில் ஒரு நாலஞ்சு டைம் வந்து தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு குடித்தாவே மலேரியா அந்த மாதிரி போன்ற பெரிய பெரிய நோய்களே தடுக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், அந்த மேலே இருக்க விதையை எடுத்து தூவுனா எனக்கு கீழேயும் குட்டி குட்டியாக நிறையா துளசி வருது. துளசி துளசி நாற்று இல்லாதவங்க வெளியே துளசி வாங்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கற்பூரவல்லி. கற்பூரவல்லியுமே பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதுவுமே நான் வந்து ஒரு தொட்டியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுனாவே கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சளி காய்ச்சல், மெயினாக காய்ச்சல் சரியாயிரும். ஆனால் சளி பார்த்திங்கன்னா நம்ம என்னதான் மருந்து கொடுத்தாலுமே அந்த சளி வந்து ஒரு மாதம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காகவே நான் பார்த்திங்கன்னா துளசி வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப சேர்த்த வேண்டாம், ஏன்னா குழந்தைங்கனால ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் குடிக்க முடியும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டும். நீங்கள் வந்து நம்ம மெடிக்கல் ஷாப்பில் வந்து மருந்து வாங்கி வச்சுருப்போம் சளிக்கு. ஆனால் அந்த மருந்தே ஃபுல்லாக காலி ஆகிடும். ஆனால் குழந்தைங்களுக்கு சளி மட்டும் கம்மியாகாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய குழந்தைக்கெல்லாம் நான் இதுதான் கொடுக்குறேன். ஒரு ரெண்டு வயசு குழந்தைங்க, ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது நீங்கள் கொடுக்கலாம். இன்னும் சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் வந்து என்ன பண்ணணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். பாருங்கள், நான் கொஞ்சோண்டு துளசி, இவ்வளோ துளசி இருந்தால் போதும். உங்களுக்கு கருந்துளசி கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கருந்துளசி வந்து இன்னுமே ரொம்ப நல்லது. துளசி வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா மழை காலத்தில் நமக்கு துளசி ரொம்ப யூஸ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா கற்பூரவல்லி. இந்த கற்பூரவல்லி இலை பார்த்திங்கன்னா நுரையீரலை வந்து சுத்தம் பண்ணுறக்கும், நுரையீரலை வந்து நுரையீரலில் ஏதாவது அலர்ஜி இருந்தாவோ இல்லை சளி வந்து நிறைய நுரையீரலில் தேங்கி இருந்தாவோ அதெல்லாமே இதை சுத்தம் பண்ணி வெளியே எடுத்துரும். அதனால் இந்த கற்பூரவல்லி பாருங்கள், ஒரே ஒரு குருமிளகு, நிறைய போடக்கூடாது. அதை சும்மா ஒரு ரெண்டாக தட்டி கொஞ்சோண்டு ஒரு குருமிளகு சேர்த்துக்கோங்க. கூட வந்து ஒரு பிஞ்சு தான் உப்பு போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சு உப்பு, அதே அளவில் வந்து சின்ன ரொம்ப கம்மியாக வந்து மஞ்சத்தூள், அதுவும் ஒரு பிஞ்சு. இது போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நீங்கள் கம்மி பண்ணிடுங்க. ஃப்ளேமை லோ பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா இது நல்லா அந்த எசன்ஸ்லாம் அப்போ தான் உள்ளே இறங்கும். நமக்கு அந்த கற்பூரவள்ளி இலையெல்லாம் பார்த்திங்கனாவே கலர் நல்லா மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு.
பெரியவங்க கூட என்ன பண்ணலான்னா, தினமும் வந்து காலையில் ஒரு அஞ்சு துளசி இலையை எடுத்து ஒரு டம்ளரில் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி அது கூட ஊற்றி குடிச்சிட்டு அந்த இலையோடு குடிச்சிட்டு வந்திங்கன்னா பெரியவங்களுக்கு இருக்கிற ஜல ஜலதோஷம் எல்லாமே வந்து கண்டிப்பாக கம்மியாயிடும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு பாருங்கள், நல்லா நல்லா கொதித்து கலர் பாருங்கள், அப்படின்னு நல்லா மாறுது பாருங்கள். இப்போ நான் ஊற்றின ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா அரை டம்ளர் தண்ணியாக நல்லா கம்மியாயிடுச்சு. அந்தளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். தொண்டையில் பிரச்சனை, இரும்பல் இந்த மாதிரி எது இருந்தாலுமே நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னா தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்குது அப்படிங்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஒரு அரை டம்ளர் குடிச்சிங்கனாவே கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும் பாருங்கள். நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு அரை டம்ளர் அளவு இருக்குது. இது வந்து நான் சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு மூணு நாள் நீங்கள் குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அதோட சளி வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you guys.